இன்னைக்கு மட்டும் அவன் வாங்கின பணத்தை வட்டியோட திருப்பி தரல,
அவன் ஜெட்டை கைட்டி முட்டி போட வச்சலண்ணே.
மீறி பேசினா அவன் கைத்தை நெரிச்சு கொன்னுடலாம். டேய் கூப்பிடுற அவனா.
யோ சுப்பிரமணி, பயம் இல்ல.
டேய் நான் யாருன்னு தெரியுதா? பணம் வாங்கி ஆறு மாசம் ஆகுது, வட்டி கூட என்ன கட்டல. வாங்கின பணத்தை எப்ப கொடுப்ப? என்னடா பொம்மை மாதிரி உண்மை நின்னுக்கிற, சொல்றா. ஆ
ஓம் சுவாமியே எங்கள் ஐயனே கன்னிமூல கணபதி பகவானே.
என்னங்கடா? ஆ
ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டுக்கிறானே, நம்ம என்ன பேசுறது?
டேய் கேட்டுனுக்குற, சரணம் போட்டுனுக்குற, வாங்கின காசு எப்ப கொடுப்ப?
ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்கேன். மாலையை கழட்டினதும் கொடுத்துறேன் சாமி.
சரி மாலை எப்ப கழட்டுவ?
உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை ரெடி பண்ணதும் கழட்டிடுறேன் சாமி.
அத காசு எப்ப ரெடி பண்ணுவ?
மாலையை கழட்டுறதுக்கு முன்னாடி ஐயோ ஐயப்பா, உங்களையே ஒரு மரியாதை இல்லாத டேன்றாங்களே, இவங்களை ஒண்ணும் பண்ணிடாத.
டேய் இது நான் உன்னதான் டே என்ன?
ஐயோ ஐயப்பா, ஐயோ ஐயப்பனை சொன்னானே, ஐயப்ப மாலையை போட்டு என்ன சொன்னானே, எல்லாம் ஒண்ணுதானே. எனக்கு கடன் கொடுத்தவங்க ஐயப்பா, அவங்கள ஒண்ணும் பண்ணிடாத ஐயப்பா, அவங்கள ஒண்ணும் பண்ணாத ஐயப்பா.
டேய் வாங்கின பணத்தை மரியாதையா திருப்பி கொடு, இல்ல
போயிட்டு நாளைக்கு வரேன்றியா?
அவனை காசு வாங்கின கை உடம்புல இருக்காது.
அப்ப சாமி சரணம், கோவப்படாதீங்க சாமி. முந்தா நாள் ஐயனுக்கு கோவில் பூஜை, நாளைக்கு எங்க வீட்டுல கன்னி பூஜை, நாளானைக்கு எங்க ஊர்ல விளக்கு பூஜை.
அதுக்கு
அப்ப நிறைய பொண்ணுங்க ஊர்ல விளக்கு ஏத்துன்னு வருவாங்க, நீங்க ஜாலியா சைட் அடிக்கலாம்.
எது
இல்ல சாமி, இந்த மாதிரி கண்டினியூஸா பூஜைகள் இருக்கிறதுனால என்னோட இம்பார்ட்டன்ஸ் முழுக்க ஐயப்பனுக்கு கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. அதனால ஃப்ரீ டைம்ல ஜாப் போயிட்டு உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துறேன் சாமி.
உன்னை நம்பலாமா?
உங்க கூட இருக்கிற அஞ்சு பத்துங்களுக்கு மாசம் அறுபதாயிரம் சம்பளம் கொடுத்து அவங்க தான் உங்களுக்கு அடியாளுங்கன்னு நீங்க நம்பும் போது ஆறு மாசம் முன்னாடி வெறும் ஐம்பதாயிரம் கடன் வாங்கின என்ன நீங்க நம்பலாம்.
உனக்கு ஏதாவது புரிஞ்சுதா?
ம்,
இந்த பேர் கடைசியா சொல்றேன், இன்னும் கொஞ்ச நாள்ல பணத்தை ரெடி பண்ற. வாங்கடா.
ஏய், இன்னைக்கு உன்னை அந்த ஐயப்பன் தான் காப்பாற்றி இருக்கிறது.
இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே என்ன அந்த ஐயப்பன் தான் காப்பாத்துறது.
சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
தண்ணி இருக்கிற சில்னஸ் காலெல்லாம் உறையுதப்பா, உடம்பெல்லாம் நடுங்குதப்பா.
வரையுதப்பா, நடுங்குதப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
இந்த சாமி மட்டும் எப்படி குளிக்கிட்ட?
இப்படியே லேட் பண்ணியிருந்தா எப்படியா? பூஜைக்கு டைம் ஆகுது, சீக்கிரமா தண்ணியில முங்கு சாமி.
நான் முங்கு சாமி இல்ல, கன்னி சாமி.
சாமி மண்டல் சாமி, நீ முங்குன்னா தண்ணியில முழுகுன்னு அர்த்தம்.
அட கு கு கு
இது
குளிருது சாமியா, சில்லுனுக்குது. நான் இது வரைக்கும் நான்வெஜ் இல்லாத பிளேட்ல சாப்பிட்டது கிடையாது, ஹீட்டர் இல்லாத வாட்டர்ல குளிச்சது கிடையாது.
அப்பனா ஐயப்பன் பத்தனும் கிடையாது, மாலை போட்டதுக்கு அர்த்தமும் கிடையாது.
ம் சாமியா,
குளி அப்பனா முழுகு. அட குளி சாமி.
சாமி சாமியே சரணமையப்பா, சரணமையப்பா சாமியா. சாமி தெரியாம குளிர்ல கை கைப்பட்டுச்சு சாமி.
இன்னும் ரெண்டு தடவை முங்கணும். முங்கு முங்கு சாமி.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
முக்கு வஸ்தானே.
ஓம் சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சாமி, என்னால குளிர் முடியல, நீ மட்டும் எப்படி முழுகுற?
அட சாமியா, என் பக்கத்துல வந்து குளிய, உனக்கு குளிரே தெரியாது.
ஆ, என்ன சாமி சொல்ற?
ஆ, இப்படி வந்து குளி.
ஆ, ஓம் சுவாமி. சாமி குளிரே குளிரல சாமி, தண்ணி சூடா இருக்குது.
சூடா இருக்குதா?
ஆ, குளிரே தெரியல.
சூடா இருக்குதா?
ஆ, தண்ணி சூடா இருக்குது சாமி.
சாரி சாமி,
என்ன சாமி,
சாரி சாமி,
என்னாச்சு சாமி? சாரி சொல்றீங்க, தண்ணி வேற உப்பா இருக்குது சாமி.
சாரி சாமி.
சாரியா?